Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, மீண்டும் வானகரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி 2500 சொச்சம் உறுப்பினர்களை வச்சிருந்தா அதிமுக உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர் வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு போய் கூட்டினார். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சுதாரிச்சு ஓபிஎஸும் சசிகலாவும் இணைஞ்சாங்கன்னா தொண்டர்களை வச்சு பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்தாங்க. கிட்டத்தட்ட 15 லட்சம் பேரை கூட்டி காமிக்கலாம்ன்ற ஒரு முடிவில் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலுக்கு முடிவு அப்புறம் தான் என்னன்ற டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா ஆனால் முன்கூட்டியே ஒரு பிளான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பிரிண்ட்லாம் போட்டு வச்சிட்டாங்க, இப்படி இப்படி பண்ணலான்ற மாதிரி. ஆனால் இந்த தேர்தலுக்கு அப்புறம் ஒரு ஓபிஎஸ் ஜெயிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் சசிகலா ஓபிஎஸோட இணைஞ்சு பார்த்தீங்கன்னா பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து கட்சியை பிடுங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா சசிகலா அடுத்தடுத்து ஆதரவு கொடுத்தா கண்டிப்பாக வந்து டெல்லி திருப்பியும் சசிகலா தூக்கி ஏதாச்சும் ஒரு கேஸில் உள்ள வைக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகம். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கில் இப்போ தான் சிறையிலேருந்து வந்திருக்காங்க. பெரிய லெவலில் ஆக்டிவாக அரசியல் இல்லை. அப்போ ஆக்டிவாக இருக்க அரசியல்வாதியோட இணைஞ்சா மட்டும்தான் அவங்களோட அரசியல் வந்து பிரைட்டாக இருக்குன்ற ஒரு புரிஞ்சுக்கிட்ட நிலைமைக்கு இப்போ வந்துட்டாங்க. ஏன்னா டிடி தினகரன்கிட்ட தான் அதிமுக போன்ற மாதிரி அண்ணாமலை சொன்னது தான் பார்த்தீங்கன்னா சசிகலா ஆதரவாலும் டிடி தினகரன் பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சசிகலாவுக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு, நம்மள அரசியலில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆக்கி விட்டாங்களான்ற மாதிரி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.